திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 57வது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய 7வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. கல்லென் பேரிசை புனல் மழை பொழிதலால் காணத்து ஒல்லும் பேரழல் யாவையும் இமைப்பினில் ஒளித்த வெல்லும் தீஞ்சலம் மருவும் மிக்காருக்கு வியன் பார் செல்லும் காலையில் அங்கன் வீற்றிருப்பரோ தீயோர். கல்லென் பேருசை புனல் மழை பொழிதலால், அங்கே மேகங்கள் நந்தி மலையிலே கல் எனும் ஓசையோடு பேரொளியோடு ஓசையோடு நீரை பொழிவதனால், புனல் மழை பொழிதனால், நீர்மழை பொழிவதனால் காணத்து ஒல்லும் பேரழல் யாவையும் இமைப்பினில் ஒளித்த, ஒரு இமைப்பொழுதிலே நொடி பொழுதிலே நெருப்பு முழுவதும் அணைந்து விட்டது அந்த மழையால். வெல்லும் தீஞ்சலம் மருவும் மிக்காருக்கு, இது எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், வெல்லக்கூடிய சினத்தை உடையவருக்கு வியன்பார் செல்லும் காலையில், அவ்வாறு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த உலகம் உரிமையுடையதாக மாறுகின்ற காலத்திலே அங்கன் வீற்றிருப்பரோ தீயோர், அங்கே தீயவர்கள் வாழ்ந்திருப்பார்களா? வாழ முடியுமா? இல்லை. ஒன்று அவர்கள் நல்லவர்களாக மாறியிருப்பார்கள், அல்லது வேறு இடத்திற்கு சென்று விடுவார்கள் நல்லவர்களிடத்திலே இருந்து விலகி என்று சொல்லி, எப்படி நன்மை உடையவர்களிடத்திலே உலகம் இருக்குமானால் அது தீயவர்களை தணிக்குமோ, அதை போல இந்த தீயை, மலையிலே இருந்த தீயை இந்த மழையானது தணித்து விட்டது என்று உவமை சொல்லி அங்கே மழையை நமக்கு காட்டுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.